Hello friends, welcome to our channel. So இந்த வீடியோ வந்து TNPSC Group 4 எக்ஸாமுக்கு சின்சியராக படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கான ஒரு வீடியோ தான். ஸோ இதில் எதை பற்றி சொல்ல போகிறோம் அப்படின்னா வந்து டிஎன்பிஎஸ்சி தரப்பிலிருந்து ஒரு சிலபஸ் சம்மந்தமான ஒரு அப்டேட் வந்து கிடச்சிருக்கு. அதாவது ஒரு அப்டேட் வரப்போகிறத பற்றி ஒரு நியூஸ் வந்து கிடச்சிருக்கு. ஸோ அதுதான் வந்து இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். நமக்கு வந்து தெரியும், போன வருடம் இதே டைமில் தான் வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் 2 எக்ஸாமுக்கான சிலபஸை வந்து டிஎன்பிஎஸ்சி வந்து மாற்றினாங்க. ஸோ அதற்கு முன்பு வர டிஎன்பிஎஸ்சி குரூப் 2க்கு வந்து எந்த மாதிரி சிலபஸ், ப்ரிலிமினரி சிலபஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்னா 100 மார்க் வந்து லாங்குவேஜஸ், மீதி 100 மார்க்கில் வந்து 25 மார்க் ஆப்டிடியூட், 75 மார்க் வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ் வந்து இருந்தது. ஆனால் போன டைம் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா லாங்குவேஜஸை தூக்கிட்டு யூனிட் 8 அண்ட் யூனிட் 9ல் வந்து புதுசாக வந்து இன்க்ளூட் பண்ணாங்க. அந்த யூனிட் 8 அண்ட் யூனிட் 9ல் தமிழுக்கு வந்து கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் தரமான டாபிக் வந்து வச்சுட்டு மற்றபடி ஜென்ரல் ஆல்ரெடி இருந்த டாபிக் தான் வந்து இருந்தது. ஸோ இதில் வந்து என்ன அப்படின்னா வந்து லாங்குவேஜஸ் வந்து ஒரு 100 மார்க்ஸ் இருந்தது வந்து ரொம்ப கம்மி பண்ணாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அதுக்கப்புறம் வந்து ரொம்ப பேர் வந்து அதாவது வெளியிருந்து கொஞ்சம் அழுத்தங்கள்னால டிஎன்பிஎஸ்சி தரப்பு வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா லாங்குவேஜுக்கான இம்பார்ட்டன்ஸ் வந்து குறைக்கல, யூனிட் 8 அண்ட் யூனிட் 9லிருந்து அதிகமான கேள்விகள் வந்து கேட்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து டிஎன்பிஎஸ்சி தரப்புலேருந்து சொன்னாங்க. ஸோ இப்போ புதுசாக இப்போ என்ன அப்படின்னா இன்னும் குரூப் 4 எக்ஸாமுக்கு வந்து சிலபஸ் வந்து வெளியே விடலை. ஸோ அதுதான் வந்து ஒரு ப்ராப்ளமாக இருக்குது. ஏன் அப்படின்னா வந்து இனி குரூப் 1 எக்ஸாமுக்கான தேதிகள் வந்து அறிவிச்சாச்சு. குரூப் 2 மற்றும் குரூப் 4க்கான அடுத்த எக்ஸாம் வரப்போகிற எக்ஸாமுக்கான வேகன்சி எவ்வளோன்னு சொல்லி கூட கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆல்ரெடி நமக்கு வந்து ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடி வந்து தெரியும், ரெவன்யூ சைட்லேருந்து ஒரு ஆர்டர் வந்து கேட்டிருந்தாங்க, எவ்வளோ குரூப் 2 குரூப் 4 வேகன்சி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்லேருந்து. ஸோ கூடிய சீக்கிரமே வந்து வரப்போகிறதுனால, ஆனால் இன்னும் வந்து குரூப் 4க்கான சிலபஸை வந்து டிஎன்பிஎஸ்சி வந்து எந்த ஒரு தகவலும் வந்து வெளிவிடலை. ஸோ நம்ம ஒரு தெரிஞ்சவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா வந்து அதாவது ஒருத்தர் வந்து என்ன கேட்டிருக்காருன்னா டிஎன்பிஎஸ்சி தரப்பில் வந்து டிஎன்பிஎஸ்சிக்கு என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா எப்போ குரூப் 4 எக்ஸாமுக்கான சிலபஸ் வந்து வெளிவிடுவீங்க, குரூப் 4 எக்ஸாமுக்கான சிலபஸ் வந்து வெளிவிட்டதுக்கப்புறம் குறிப்பிட்ட கால அளவு படிக்க டைம் கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதற்கு குரூப் டிஎன்பிஎஸ்சி தரப்புலேருந்து என்ன ஒரு பதில் வந்திருக்கு அப்படின்னா இன்னும் வந்து குரூப் 4 எக்ஸாம் சிலபஸ் வந்து ஃபைனலைஸ் பண்ணலை, அதற்கான ப்ராசஸ் வந்து போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு ரிப்ளை வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ கூடிய சீக்கிரமே வந்து டிஎன்பிஎஸ்சி தரப்பிலிருந்து குரூப் 4 எக்ஸாமுக்கான சிலபஸ் வந்து ஃபைனலைஸ் செய்யப்படும். அங்கிருந்து ஒரு ஏதாச்சும் ஒரு தகவல் வந்து வரும், அதுதான் வந்து உண்மை. ஓகேங்களா? மேபி ரொம்ப எல்லாரும் வந்து எதிர்பார்க்குறது என்ன அப்படின்னா வந்து டிஎன்பிஎஸ்சி தரப்பிலிருந்து கேட்டது என்ன அப்படின்னா லாங்குவேஜை தூக்கக்கூடாது. ஏன்னா குரூப் 4 எக்ஸாம் வந்து ஒரு எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட், அதில் வந்து லாங்குவேஜஸை தூக்குனா வந்து கொஷின் பேப்பர் வந்து இன்னும் ஹார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்ப பேர் வந்து சொன்னாங்க. ஸோ டிஎன்பிஎஸ்சி தரப்புலையும் வந்து இதை வந்து கன்சிடர் பண்ணிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நம்புகிறோம். ஓகேங்களா? ஏன்னா குரூப் 2 வந்து இந்த லாங்குவேஜஸை தூக்கிட்டு ஃபுல்லாக ஜென்ரல் ஸ்டடீஸ் வைக்கிறதுனால அது கொஞ்சம் டஃப்பாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அதே பேட்டர்னை குரூப் 4ல் கொண்டு வருவாங்களா அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் யோசிக்க வேண்டியது. மேபி அந்த மாதிரி பேட்டர்ன் வந்து வராமது ஆனால் என்ன சேஞ்சஸ் வந்து group 4 syllabus அந்த நியூ சிலபஸில் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி போன வருடம் 2019 பார்த்தோம் அப்படின்னா 6வது முதல் 12வது வரை இருக்கிற பள்ளி புத்தகங்கள் எல்லாமே வந்து நியூ புக்காக வந்துருச்சு. ஓகேங்களா? ஸோ அதற்கு முன்பு வரை பார்த்தோம் அப்படின்னா இன்னும் பழைய சிலபஸில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 7-8 வருஷத்துக்கு வந்த முன்னாடி வந்த புக் ஸ்கூல் புக்கு தான் வந்து சிலபஸாக வச்சுருந்தாங்க. பட் போன வருடமெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா புது சமச்சீர் புக்கே வந்து வந்துருச்சு. ஸோ அந்த புது சமச்சீர் புக்கில் இருக்கிற போயம், ப்ரோஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா சப்ளிமெண்ட்ரி, ஸோ இந்த மாதிரி டாபிக்ஸ் எல்லாமே வந்து புது சிலபஸில் வந்து இடம்பெறக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ நீங்கள் குரூப் 4 எக்ஸாமுக்கு வந்து படிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா சயின்ஸு, ஜாகிரஃபி, பொலிட்டி இதில் எல்லாமே வந்து எந்த ஒரு மாற்றமும் வந்து வரப்போகிறது இல்லை. ஸோ நீங்கள் வந்து அதுக்கு கண்டிப்பாக வந்து படிக்கலாம். மேக்ஸிமம் சேஞ்சஸ் எதில் எதிர்பார்க்குறோம் அப்படின்னா வந்து சிலபஸில் தான் வந்து எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்பு, சாரி லாங்குவேஜஸ் தான் வந்து எதிர்பார்க்குறாங்க. ஸோ லாங்குவேஜஸ்னு எடுத்துட்டா இந்த மூணு தான் வந்து சேஞ்ச் ஆகும், போயம், ப்ரோஸ், சப்ளிமெண்ட்ரி. ஸோ அதை தவிர லாங்குவேஜஸை நீங்கள் வந்து ஜென்ரல் ஸ்டடீஸை படித்து முடிச்சிட்டிங்க அப்படின்னா இங்கிலீஷ் படிக்கிறவங்களாகட்டும் தமிழ் படிக்கிறவங்களாகட்டும் இலக்கணத்தில் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ எல்லாத்துக்குமே வந்து மார்க் கம்மியாகிறது என்ன அப்படின்னா இலக்கணத்தில் தான் வந்து கம்மியாக இருக்கான வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி போயம், ப்ரோஸ் எல்லாமே வந்து ஒரு கான்ஸ்டன்ட் இருக்கிறனால நீங்கள் வந்து புக்ஸை படிச்சிட்டிங்கன்னா போதும், அதிலிருந்து தான் வந்து கேள்விகள் கேட்கப்படும். ஸோ நீங்கள் கிராமர் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி இப்போவே வந்து படிக்க ஆரம்பிச்சிருங்க. அது வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக வந்து இருக்கும். ஸோ புது சிலபஸ் அறிவிச்சதுக்கப்புறம் நீங்கள் எந்த இதை ஃபாலோ பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கு வந்து டைம் வந்து கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தான். ஸோ கூடிய விரைவிலேயே வந்து டிஎன்பிஎஸ்சி தரப்பிலிருந்து குரூப் 4 எக்ஸாமுக்கான சிலபஸ் வந்து வெளியிடப்படும். ஸோ அதற்கான டைம் வந்து கொடுப்பாங்க. மினிமம் ஒரு 2 மந்த்ஸாச்சும் கொடுத்துட்டு மினிமம் ஒரு 3 மந்த்ஸ் டைம் இருக்கும் எப்பவுமே நோட்டிஃபிகேஷனுக்கு அப்புறம். நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு முன்னாடி ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடி கூட சிலபஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ இதுதான் வந்து நமக்கு வந்து தெரிஞ்சது. ஸோ நீங்கள் உங்கள் ப்ரிப்பரேஷன் வந்து விட்டுறாதீங்க, கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. ஓகேங்களா? Thank you.